அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து சில நாட்களாகவே ஒரு சர்ச்சை வந்து போயிட்டு இருக்குது. இதற்கு எப்பதான் ஒரு முடிவு வரும், முற்றுப்புள்ளியும் வரும்?
அதாவது நம்ம நேத்தே கூட அது குறித்து கலந்தாலோசனை செய்திருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
தொடர்ச்சியான சில விடயங்கள் ஊடகத்துல வருது அப்படிங்கிறது கட்சியை வந்து பாதிக்குமா பாதிக்காதா என்பது போன்ற விடயங்களுமே இங்க நம்ம பேசி ஆகணும். என்னதான் ஊடகங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்கிறது என்று நாம் உளமாற நம்பினாலுமே கூட, தொடர்ச்சியா ஒரு கருத்தை இணையத்துல ஊடகத்துல பதிவு செஞ்சுட்டு வரக்குள்ள மக்கள் மத்தியில அந்த கருத்துக்கான வலிமை அப்படிங்கிறது அதிகமாயிடும். தொடர்ச்சியா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, வார கணக்குல 10 நாளைக்கு மேல அதே கருத்து தான் ஊடகங்கள்ல வந்துகிட்டே இருக்குதுன்னா அது நிச்சயமா நம்ம இயக்கத்துக்கு ஒரு பாதிப்பு உண்டு.
பரவாயில்ல. கண்டிப்பாண்ணா.
அதை மறுக்கலாம் முடியாது, ஒரு நிச்சயமா உண்டு. ஆக இந்த கருத்துக்கள் எல்லாம் தலைமை பார்க்கிறாங்களா, இந்த கருத்துக்கள் எல்லாம் அவர்களால் கண்காணிக்கப்படுகிறதா என்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. ஆனா அதற்கான பதில் என்னன்னா, நிச்சயம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அதை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த தருணத்துலதான் நமக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்னன்னா, நீங்க கேள்வியா முன் வச்சதற்கான பதில் விரைவில் இதற்கு முற்றுப்புள்ளி இருக்குது, விரைவில் இதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மிக முக்கியமான நிர்வாகிகள். அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னாக்க, மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்போதுமே ஒன்னா இருந்துதான் நம்மளுடைய இயக்கத்தை கொண்டு போனோம். ஐயாவுக்கு பின்பு அண்ணன் மட்டும்தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐயா தான் அண்ணனை வந்து நீங்க தான் தலைவர்னு அறிமுகப்படுத்துனாங்க. ஏன்னா பல துரோகங்களை ஐயா சந்திச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்படியான ஒரு நிகழ்வு நடக்கக்குள்ள பல அரசியல் கட்சிகளை நம்மளை எப்படி பாக்குறாங்கன்னா, அவங்களுக்குள்ளே பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இதை பலவீனமாகும், இதை வச்சு நாம அரசியல் செய்யலாம் அப்படின்னு பாக்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா மாநாடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு மாநாட்டை நடத்தி நம்மளுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டிருக்கிறோம். இந்த மாநாடு குறித்த வெற்றியை பேசுவதற்கு முன்பாகவே இந்த மாதிரியான சச்சரவுகள் சர்ச்சைகளாக மாறி இருக்குது.
கண்டிப்பாங்க.
இது எதிர்தரப்புவாதிகளுக்கு, எதிர் அரசியலாளர்களுக்கு, எதிர்கட்சிகளுக்கு ஒரு எப்படின்னா, அவங்களுக்கு நம்ம கொண்டு போயிட்டு நாமளே சில விஷயங்களை கையில கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இந்த விடயங்கள் முற்றுப்புள்ளிக்கு விரைவில் வர இருக்கிறது. என்னன்னாக்க, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்திற்கு செல்ல இருப்பதாகவும், தைலாபுரத்திற்கு சென்று மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட மனம் விட்டு பேசி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மிக முக்கியமான நல் நிகழ்வுகள் குறித்து கலந்தாலோசித்து அதன்படி அடுத்தடுத்த நகர்வுகளை செய்ய இருப்பதாகவுமே தகவல் வந்திருக்குதுப்பா. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்க, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை இறுதி செஞ்சுட்டாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
திமுகவும் விசிகாவும் கூட்டணியை இறுதி உறுதி செஞ்சுட்டாங்க. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிடும்ட்டாங்க. விஜய் யாரு கூட வருவாரு அப்படின்றது இன்னும் முழுமையா தெரியல. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி யாரு கூட போகும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். இங்க நமக்குள்ள இந்த சச்சரவுகள் ஏற்பட்டு இருந்தா எதிர்தரப்புவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அவங்களுக்குள்ளே பிரிவினைவாதம் இருக்குது, அதை வச்சு நாம என்ன பண்றது என்பது போன்ற ஒரு வேற மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டிக்கு போயிடுவாங்க. சோ ஆகையினால இந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றுப்புள்ளி வைத்ததற்கு பின்பாக அரசியல் களம் குறித்தும் தேர்தல் களம் குறித்தும் கூட்டணி குறித்த விவகாரத்தையுமே அடுத்தடுத்த விடயங்களாக எடுத்து அதனை செயல்படுத்துவதற்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். நேத்திக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பேட்டி கேட்டீங்களா?
ஓகேங்கண்ணா.
அவர் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்க வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவர் பதவி விட்டு தூக்க போறீங்களாமே, மாவட்ட செயலர்கிட்ட சிறப்பு தீர்மானம் போட்டு அப்படின்னதுக்கு யார் சொன்னது அதெல்லாம்?
ஆ.
தீயை விட பெரிய தீ வதந்தி, இதற்கெல்லாம் விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
ஆ.
அது மட்டும் இல்லாம இந்த வதந்தி பரப்புபவர்கள் எல்லாமே சில ஊடகக்காரங்க தான், எந்த பொறுப்பும் மாற்றம் கிடையாது, எதுவும் மாற்றம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறாங்க. எனவே எல்லாத்துக்கும் அதிகபட்சம் என்ன ஓரிரு தினங்கள்ல முடிவுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதற்கு பின்பாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் கூட்டணி நோக்கிய நகர்வுகளை முன்னெடுக்கக்கூடிய அந்த தருணத்தில் அசைக்க முடியாத ஒரு இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி வலுப்பெறும் தம்பி.
ஓகேங்கண்ணா. அது மட்டும் இல்லாமண்ணா, நீங்க சொன்ன மாரி 10 நாளுக்கு முன்னாடில இருந்து ஃபுல்லாவே நம்ப தான் பாமக பத்தியே தான் வந்து நியூஸ்ல வந்து தொடர்ச்சியா வந்து போட்டுட்டே இருக்காங்க. எனக்கே டவுட் வந்துருச்சு நியூஸ் பார்க்கும்போதெல்லாம். உண்மையா வந்து தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தான் இருக்குதா? இல்ல திமுகலாம் இருக்குதா? ஏதாச்சும் பண்றாங்களா இல்லையான்னு. எங்க திரும்பினாலும் PMK உள்ளே வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதே தான் போட்டுட்டு இருக்கிறாங்க தொடர்ந்து. கண்டிப்பாக நீங்க சொன்ன மாரி ஒரு முடிவு வந்தால்
இல்ல அதுதான் குரு. அதாவது எப்படின்னா, ஒருத்தவங்களை வந்து நாம வந்து எப்படின்னா அவங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய நன்மதிப்பை கெடுத்தாலே போதும், அவங்களோட நன்மதிப்பை கெடுத்தாலே போதும், அவங்கள பலவீனப்படுத்தினாலே போதும். அப்படின்னா அந்த ஊடகங்கள் வாயிலாக திமுக என்ன பண்ணுதுன்னா பாமகவினுடைய ரெப்புடேஷனையும் பாமகவை பலப்படுத்தக்கூடிய வேலை இல்லாம பலவீனப்படுத்தக்கூடிய செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கு. ஆகையினால்தான் ஊடகத்தை ஒரு ஆயுதமா வச்சு பாமக குறித்த அவதூறு செய்திகளை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அன்றாடம் பேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு தெரியும், யூடியூப் பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், பாமகக்குள்ள ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அடித்தட்டு மக்கள் இருக்கிறாங்க, ஒரு 60 வயசு 50 வயசுக்கு மேல அவங்க எல்லாம் பெருசா இன்டர்நெட் யூஸ் பண்ணனா ஓஹோ இப்படிதான் பாமகக்குள்ள நடக்குதா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
ஆமாங்க.
அது ஒரு தொய்வாக மாறி ஒரு பலவீனப்படுத்துதல் தான் இந்த ஊடகங்களுடைய செயல். இதற்கெல்லாமே விரைவில் முற்றுப்புள்ளி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரத்திற்கு சென்று வைப்பார்.
கண்டிப்பாங்கண்ணா. அதற்காக எல்லாரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நன்றிண்ணா.
நன்றிப்பா.